இந்த வீட்டில் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்கன்னு தான் பேர், எதுக்கு இருக்காளுங்கன்னே தெரியல. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திக்கிறேன், எந்திரிச்சு வாசல் தெளிக்கிறேன், கோலம் போடுறேன், காஃபி போடுறேன், காலைல டிஃபன் பண்ணுறேன், அவளுக்கு மதியம் சாப்பாடு பண்ணுறேன், எல்லாமே நான் தான் பண்ணுறேன். அவளுக்கு ஒரு சின்ன வேலை கை தொட்டு கூட வாங்குறதில்ல, எல்லாமே நானே பண்ணணும்னா அவளெல்லாம் எதுக்கு தான் பெத்தேனே தெரியல. இப்போவும் பாரு மணி எட்டாச்சு, ஆனால் இன்னும் எந்திக்கலை. பொம்பளை பிள்ளைங்க எட்டு மணி வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்? காலையில் எழுப்பும் போதே எந்திக்கிறது இல்லை. எட்டு மணிக்கு எந்திரிச்சிக்கிட்டு எனக்கு அதை எடுத்தான் இதை எடுத்துட்டான்னு போட்டு பாடா படுத்து வாழுது. இவளுக்கு இது எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறது இல்லாமல் இவளுக்கு ஓனியம் பார்க்கறதுக்கு வேறு நம்ம தான் வேணும். இப்போவும் பாரு காலையிலேருந்து கிச்சனுக்குள்ளே எவ்வளோ சத்தத்தோட வேலை பார்த்துட்டு இருக்கேன். ஒருத்தி ஒருத்தராவது உள்ளே வந்து எட்டி பார்க்குறாங்களா? அவர் வரல, நான் அவர் தான் எவ்வளோ வராளுங்களா? எல்லாம் என் தலை எழுத்து நான் வாங்கி வந்த வரம் அப்படி இருக்கு. சமையல் வேலை முடிஞ்சிச்சு. கிடக்கிற ரெண்டு பாத்திரத்தை கழுவுவோம் ஃபஸ்ட்டு. பாத்திரத்தை வந்து கழுவுவோம். முதல் இவளுக்கு எந்திரிச்சாளுங்களா இல்லையான்னு போய் பார்ப்போம். அலாரம் எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு, அத்து கூட கேட்காம இப்படி தூங்கிட்டு இருக்கா பாரு. எரும மாடு எரும மாடு. அம்மா எதுக்குமா இப்படி அடிச்ச? ம் பொம்பளை பிள்ளை எட்டு மணி வரைக்கும் எந்திரிக்காம இன்னும் என்னடி உனக்கு தூக்கம் கேட்குது? அம்மா எனக்கு பத்து மணிக்கு தான் நம்ம காலேஜ், நான் ஒம்பது மணிக்கு எந்திரிச்சா கூட கிளம்பிடுவேன். ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? ஆமாம், நீ ஒம்பது மணிக்கு மெதுவாக ஆட்டி எந்திரிச்சு வந்துட்டு என்கிட்ட சால் எங்கே இருக்குது, டாப்ஸ் எங்கே இருக்குது, ஃபேண்ட் எங்கே இருக்குன்னு என்ன நோய் நோய்ங்க இருக்கா? ஒழுங்கா எட்டு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய் குளிச்சு கிளம்புடி எரும மாடு. சரிம்மா எச்சில்லாமால கோப்படாதீங்க, எந்திரிச்சிட்டே இல்லை, நீங்கள் போங்க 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 போய் உங்க வேலையை பாருங்க. நான் பத்தே நிமிஷத்தில் இப்படின்றக்குள்ளே குளிச்சு கிளம்பிடுவேனா? எனக்கு பிடிச்ச டிஃபன்லாம் சூடாக செஞ்சு வச்சுருப்பீங்களாம். ஓகே, கை எழுதி எரும மாடு. சரிம்மா சரி சரி, கோவப்படாத, போ போ, சீக்கிரம் கிளம்பி வந்து தொலை. சரிம்மா நான் கிளம்பி வரேன் போ. அப்புறம் அப்பா கத்தப்படுறாரு, ஓடு ஓடு ஓடு. ஆமாம், அவங்க ரெண்டு பேர்கிட்ட மாட்டிட்டு முடிக்கிறதே தான் எனக்கு வேலையாக போச்சு. சரி நம்ம போய் குளிச்சுட்டு கிளம்புவோம். என்ன எப்பவுமே காலையில் எந்திரிச்சதுமே கூப்பிடுவோம், இன்னைக்கு ஒரு ஃபோன் கூட இன்னும் வரலையே. சரி குளிச்சுட்டு வந்து கிளம்பியாச்சு. ம் ஹாலுக்கு போவோம். அம்மா டிஃபன் செஞ்சுட்டாங்களான்னு பார்ப்போம். அம்மா என்னம்மா சரிங்க, நான் கிளம்பி வந்துட்டேம்மா, டிஃபன் ரெடியா? இருடி, எனக்கு என்ன பத்து கையாக இருக்குது, முடிச்சுட்டு கூப்பிடுவேன்ல, ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க, எடுத்து வச்சிருவேன்.
ஏம்மா இதுக்கு நான் கூட கொஞ்சம் தூங்கிருப்பேன்ல. தூங்கும்போது எந்திரி எந்திரி எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு கிளம்பி வந்தால் சாப்பிட கேட்டால் இன்னும் அஞ்சு நிமிஷம் பொறு பொறுங்க. அப்புறம் எதுக்குமா வந்து எழுப்புற? ம் நீ ஏண்டி சொல்ல மாட்டேன்? அஞ்சு மணிக்கு எந்திரிச்சி எல்லா வேலையும் செஞ்சு பாரு, அப்போ தெரியும் உனக்கு அது. சரிம்மா, இப்போ எப்போ டிஃபன் ரெடியாகும் சொல்லுங்க. ஐயோ எல்லாம் எடுத்து வைக்கிறடி, வா டைனிங் ஹாலுக்கு. சரி சாப்பிட டைனிங் ஹால் போவோம். என்ன என்ன அப்பா வாழ காணும்? கண்டிப்பாக டைனிங் டேபிள் இருப்பாங்க, போய் பார்ப்போம். அப்பா என்னப்பா பண்ணுறீங்க?
ம் வாம்மா. ம் நான் இன்னும் உங்கள் அம்மா சாப்பாடு எடுத்து வைக்காம இருக்கா. என்ன தான் பண்ணுவாளோ தெரியல. ஆனால் கேட்டால் மட்டும் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே தான் இருக்கா. ஆனால் ஒரு வேலையும் உருப்படியாக பண்ண மாட்டேங்கிறாம்மா. என்ன செய்யனே தெரியல. இந்த பாரு வந்து உட்காந்து ஒரு மணி நேரம் ஆச்சுமா. இப்போ வரைக்கும் இன்னும் இன்னும் ஒரு காஃபி கூட தரலம்மா.
அம்மா என்ன கூட தான்ப்பா தூங்கவே விடலை. நான் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன், வந்து என்ன அடித்து எழுப்புனாங்க தெரியுமா?
என்னம்மா சொல்கிறா? ஒன்றா அடிச்சாளா?
ஆமாப்பா, அம்மா என்ன அடிச்சு வச்சுட்டாங்க.
இருட சொல்லம் வரட்டும், அவளுக்கு இருக்கு இன்னைக்கு.
சரிப்பா, நீங்கள் அவங்கள நல்லா திட்டுங்கப்பா.
சரிடாம்மா. மீனா இன்னும் உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? இப்போ நீ எடுத்து சாப்பாடை எடுத்துட்டு வரியா இல்லை நாங்கள் கிளம்பவா?
ஆ இதை வந்துட்டேங்க வந்துட்டேங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. எனக்கு என்ன பத்து கையா இருக்குது? எனக்கு ரெண்டு கை தானே இருக்குது. இந்த என் தடி எருமாடு வந்து உட்காந்துருக்குது. வந்து ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாதான் என்னவா? ஆ நான் தனியாக தான் எத்தனை தான் செய்ய முடியும்.
என் பிள்ளை எதுக்கு இப்போ நீ வேலையை வாங்கன்னு பார்க்க? அவள் இங்கே இருக்க வரைக்கும் தான் சந்தோஷமா இருக்க போறா. இன்னொரு வீட்டுக்கு போயிட்டானா அவள் எல்லா வேலையும் செய்ய தானே செய்வா. உனக்கு என்ன?
அப்பானா அப்பா தான். லவ் யூப்பா. நீங்கள் கொடுக்குற செல்லத்தில் தான் இவ இவ்வளோ சோம்பேறியாக வளர்ந்துருக்கா. எனக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிற ஒரு வேலையில். இப்படி இருந்தால் நாளைக்கு போகிற வீட்டில் மட்டும் இவ எப்படி வேலை பார்ப்பா சொல்லுங்க?
அதெல்லாம் என் பிள்ளை எப்போ செய்யணுமோ அப்போ செய்வா. நீ போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா போ.
அப்படி சொல்லுங்கப்பா. என்னமோ போங்க, போய் எடுத்துட்டு வாரேன்.
நீ சாப்பிடலையா மீனா?
இல்லைங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு கிளம்புங்க. நான் அப்புறம் மெதுவாக சாப்பிட்டுக்கிறேன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு.
ம் சரிம்மா.
அம்மா நான் வேணா உனக்கு கொஞ்சம் ஊட்டி விடட்டுமா? ஒன்றும் வேணாண்டி, நீ சாப்பிடு. நீ ஒழுங்கா காலைல எழுந்துச்சி எனக்கு வேலையில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாலே போதும். சரிம்மா சரிம்மா, ரொம்ப கோவப்படாத. சரிப்பா சரி சரி சரியா? சரிடி, பேசிக்கிட்டே இருக்காம வேகமாக சாப்பிட்டு கிளம்பு. அப்புறம் நேராச்சு நேராச்சும்ப. அப்பா சாப்பிட்டு என்னை காலேஜில் கொண்டு விட்டுறீங்களாப்பா?
ம் சரிம்மா, எப்பயும் போல் நானே விட்டுறேம்மா. சரி மீனா, நீ பார்த்து வீட்டில் இரு, நான் அங்கே வேலை கிளம்புறேன். பாப்பா கொண்டு காலேஜில் விட்டுட்டு நான் அப்படியே வேலைக்கு போகிறேன். சாயந்தரம் ஏதாவது வேணும்னா கால் பண்ணு, நான் என்ன வேணுமோ வாங்கிட்டு வரேன் பார்த்து. சரியா?
ம் சரிங்க, நான் ஏதாவது வேணும்னா சாயந்தரம் கூப்பிட்றேன் உங்களுக்கு. சரிம்மா, நானும் கிளம்புறேன் அப்பா கூட. சரிடி, போய் பார்த்து ஒழுங்கா படி. சரிம்மா சரிம்மா, பாய்மா. ம் சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சப்பாடா, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ரெண்டு பேரும் கிளம்புனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சுசான் ரெஸ்ட் எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வேலையை பார்க்கணும். ம் என்ன பண்ண, சுசான் தூங்க கொஞ்ச நேரம்.
என்னம்மா உனக்கு காலேஜில் எப்படி போகுது? நல்லா போகுதா? ஏதாவது வேணுமா? எதுவும் வாங்கணுமா? காசு தேவைப்படுதாம்மா?
ம் காலேஜெல்லாம் நல்லா தான்ப்பா போகுது. அதெல்லாம் எதுவும் தேவையில்லை, எனக்கு இருக்குது, எல்லாமே இருக்குப்பா. வேணும்னா நாளைக்கு சொல்கிறேன்.
ம் சரிம்மா.
அப்போ நெக்ஸ்ட் வீக் நாங்கள் காலேஜ்லேருந்து ஒன் வீக் டூர் போகிறோம்ப்பா. அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக விட மாட்டாங்க. நீங்கள் தான் எப்படியாவது சொல்லி பர்மிஷன் வாங்கி தரணும்.
ஒரு வாரமா? எங்கம்மா போகிறீங்க அப்படி?
அப்போ நாங்கள் பெங்களூர், மைசூர் எல்லாமே போகிறோம்ப்பா.
அப்படியாம்மா? ம், எவ்வளோ செலவாகுமா?
அப்பா ஒரு ஆளுக்கு டிக்கெட் மட்டும் மூவாயிரரூபாப்பா. செலவுக்கு எப்படியும் எனக்கு ஒரு ஐயாயிரரூபானாலும் வேணும்ப்பா. மொத்தம் எட்டாயிரரூபா ஆகும்.
ஓ சரிம்மா சரிம்மா சரி தரேம்மா, போயிட்டு வா. அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
ம் சரிப்பா. ஏன்ப்பா அவள் உங்களுக்கு ஃபோன் எதுவும் போட்டாளாப்பா காலிலேருந்து?
இல்லையேம்மா, ஏம்மா கேட்குற?
இல்லைப்பா, ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன்.
ஆ சரிம்மா.
அப்பா ஏதாவது பாட்டு போடுங்கப்பா, கேட்டுக்கிட்டே போகலாம்.
சரிம்மா, காலேஜ் வந்துருச்சு, நீ பார்த்து போயிட்டு வாம்மா.
ஆ சரிப்பா, பாய், நான் போயிட்டு வரேன். என்ன ஒரு ஆளை கூட காணும். சரி கிளாஸ் ரூம் போய் பார்ப்போம். ஏ ரெண்டு பேரும் வேகமாகவே இன்றைக்கி வந்துட்டீங்களாடி? என்ன செய்றீங்க? ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டீங்களா? மேம் நிறைய நேற்று படிக்க கொடுத்தாங்க, எல்லாமே முடிச்சிட்டிங்களா? ஏ இல்லைப்பா, நேற்று எனக்கு ரொம்ப முடியலை, அதனால் நான் ஒன்றுமே எழுதலை. லீவ் போடலாம்னு நினச்சேன், ஆனால் லீவ் போட பயமாக இருந்துச்சு, அதனால் வந்துட்டேன்ப்பா. ஏ இசை, நீ எழுதிட்டியாடி? நானும் எழுதிட்டேன்ப்பா, நானும் எல்லாமே முடிச்சிட்டேன். அதானே பார்த்தேன், நீ எல்லாம் எப்போயாவது முடிக்காமல் வருவியா? அவெல்லாம் எப்போவுமே எல்லாத்துலேயும் கரெக்டாக தாண்டி இருப்பா, நம்மள மாதிரிலாம் இல்லை. ஆனால் நம்ம கேங்குக்கே ஒரு அவமானம் அவ தாண்டி. ஏ எதுக்குடி அப்படி சொல்கிறீங்க? ம் சொல்கிறத செய்கிறது என்ன டைமே தப்பா? போக முடியாது. சரி சரி, நம்ம சண்டை போட வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மிஸ் வந்துடுவாங்க. ஸோ நம்ம ஏதாவது வேறு வேலை பார்ப்போம் வாங்க. எடுத்து போட்டிருந்தா அப்படி என்ன மொத்தமாக வெளி போட்டிருக்கோம், அதை எடுத்து ஏதாவது ஒன்று ரெண்டு எடுத்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக அந்த பக்கத்து வீட்டுக்காரியாக தான் இருப்பான். எதுக்கு இப்போ நீ ஹார்ன் அடிச்ச? என்ன என்ன வேணும்? இது என்ன இது என்ன இது குப்பை, அதுக்கு எதுக்கு என்ன கூப்பிட்ட? இது குப்பைன்னு எனக்கு தெரியாதாக்கும். தெரிஞ்சுக்கிட்டே எதுக்கு என்ன கூப்பிட்டு கேட்குற? இது என் வீட்டு முன்னாடி எப்படி வந்துச்சு? நீ தானே போட்ட. என்ன நான் போட்டேனா? நான் போட்டதை நீ பார்த்தியா? இல்லை நான் போட்டேன்னு உங்ககிட்ட யாராவது வந்து சொன்னாங்களா? ம் நான் தான் போட்டேன், நீ எப்படி சொல்கிற? ம் நீ தான் போட்ட, எனக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாமே ஓ வீட்டு குப்பை தான். இங்கே பாரு, நான் திரும்பவும் திரும்ப சொல்கிறேன், எது ஒன்றும் நான் போடலை நான் போடலை நான் போடலை, சரியா? நீ சொல்லிட்டா அதை நான் ஒத்துக்கணுமா? இது நீ போட்ட குப்பை தான், இதெல்லாம் உன் வீட்டு குப்பை தான். இதை இப்போ நீ ஒழுங்கா அள்ளுற, அப்படி அள்ளலன்னு வச்சுக்கோ, எல்லாத்தையும் கொண்டு வந்து உன் வீட்டு நடு ஹாலில் கொட்டுவேன். ஓ கொட்டுவ கொட்டுவ, நீ கொட்டுற வரைக்கும் என்ன என் கண்ணு தான் பார்த்துக்கிட்டு இருக்குமா, இல்லை என் கையை என்ன பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமா? நினப்பு தான் நினப்பு தான். என்னக்கா என்னாச்சு?
வா உமா வா. இந்த நெட்டச்சி சொல்கிறா, நான் தான் என் வீட்டு முன்னாடி குப்பையெல்லாம் அள்ளி கொட்டினானா. அவ கொட்டினேன்னு சொல்லிட்டு நான் அள்ளணுமா, அப்படி அள்ளனா இந்த குப்பையெல்லாம் கொண்டு வந்து என் வீட்டு நடு வீட்டில் கொட்டுவாளாம் அப்படி சொல்கிறா. நீ என்னன்னு கேளு. அப்படியாக்கா சொல்கிறா இவ? இவ சொல்லுவாக்கா, இதுவும் சொல்லுவா, இதுக்கு மேலேயும் சொல்லுவா. இவ எப்பவுமே இப்படிதான்க்கா. இவ எல்லாத்தையும் பண்ணிட்டு நம்ம மேலேயே தப்பு சொல்லுவா. இங்கே பாரு இழுவ, இது உனக்கு தேவையில்லாத வேலை. ஒழுங்கா உன் வேலையை பார்த்துட்டு போயிரு. இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவேன், போயிடு. இங்கே பாரு நெட்ட, என்னை தேவையில்லாமல் இழுவ அழுவன்னு சொல்கிற வேலை வச்சுக்காத, சரியா? நான் ஒன்றும் உன்கிட்ட பேசலை. உமா இவகிட்டலாம் என்ன பேச்சு? வா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடலாம், நாலு அட்டி அட்டிப்போம். ஓ நீங்கள் அடிக்கிற வரைக்கும் என் கையை என்ன காய் பறிச்சுக்கிட்டு இருக்குமா? வாங்கடி வாங்க, இன்னைக்கு நீங்களாம் நானானு பார்த்துருவோம். ஏய் விடுடி விடுடி விடுடி. ஏ இதோ வரேன்டி. நீ மடியை நடிக்கிற இருடி, உங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு விட மாட்டேன். அவளுக்கு கொடுத்தது பத்தரை அடி, இருடி உனக்கும் இப்போ மொத்தமாக கொடுக்குறேன். ஏய் இருடி, எங்கள் ரெண்டு பேரையும் அடிச்சிட்டேல, உனக்கு இருக்குடி. எங் எங்கள் புருஷனை கூட்டு வந்து உன்னை என்ன பண்ணுறோம் பாரு. ஏ போங்கடி போங்கடி, அவங்க வந்து அவங்களையும் தூக்கி போட்டு மிதிப்பேன்டி. போங்கடி, ஒழுங்கா குப்பையை அள்ளிட்டு போடி, இல்லைன்னு வச்சுக்கோ பிச்சிரும் பிச்சு. எல்லாம் என் தலை எழுத்து. அந்த பயம் இருக்கணும்டி. அப்படியே திரும்பி பார்க்காம போயிருங்க ரெண்டு பேரும். இனிமே எவ்வளோ வீட்டு முன்னாடி குப்பையை கொட்டி பார்க்கட்டும், இருக்கு அப்பவே. ம் என்ன நினச்சிட்டாளுங்க என்ன?
என்ன மணி பத்தாக போதும், இன்னும் மச்சான் ஆளை காணும், நேராகுமே. எட்ட வந்தால் மேனேஜர் மொட்டை மட்டையன் சும்மா இருக்க மாட்டானே. ஹைடா மச்சான், குட் மார்னிங்டா. என்ன பண்ணுற? ஒர்க்லாம் அப்படியே காலையிலே ரொம்ப ஃபாஸ்ட்டாக போடுற மாதிரி இருக்குது. என்னடா மச்சான் ஆக்டிங்கா? அட நீ வேறடா, நீயும் ஒன்றும் வரல, நானும் வந்து சும்மா உட்காந்து பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருந்தா நம்ம மொட்டை மேனேஜர் சும்மா இருப்பாரா? நம்மளை கடிச்சு தின்றுவாருடா மச்சான். அதுதான் ஏதோ வேலை பார்க்குற மாதிரி ஆக்டிங் தான்டா. சரிடா சரிடா, ம் ஏதோ பார்ப்போம். சரிடா மச்சான், அதை விடு. என்ன இன்னைக்கு வாழை பார்த்தியா? நீயும் நாலு வருஷமாக பார்க்கத்தான் செய்கிற, ஆனால் ஒன்றும் பேசின பாடு இல்லையே. அவ பேர் என்னன்னு கூட இன்னும் தெரிஞ்சுக்கலாம். ம் நீ ஏன் மச்சான் அவளை ஞாபகப்படுத்துகிற? அவளை ஞாபகம் வந்தாலே பேக்ரவுண்டில் அப்படியே பாட்டு பாட ஆரம்பிச்சிடும்டா. டேய் போதும் போதும் நிறுத்துடா உன் ட்ரீம் எல்லாம் போதும். இது ஆஃபீஸ் சரியா? போய் ஒர்க்கப் பாருடா, போடா போடா. ம் சரிடா, நான் வரேன்டா. மனசு பூரா வேலை பார்க்குறதுக்கே இல்லை, நீ என்ன செய்றியோ?